நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி என்னைக்கு வருது, விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள் அதெல்லாம் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயக பெருமானின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதம் சதுர்த்தி விரதம். தேய்பிறையில் வரும் சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கின்றோம். நமக்கு வரும் சங்கடங்களை சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை பூஜை செய்து வழிபட்டால் அது முற்றிலும் நீங்கும் என்பது நம்பிக்கை. சங்கடஹர சதுர்த்தி என்பது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளையும் துன்பங்களையும் நீக்கும். சங்கட் என்பது துன்பம் என்றும் ஹர என்பது நீக்குதல் என்றும் பொருள். சங்கடஹர என்றால் சங்கடங்களில் இருந்து விடுதலை அல்லது துன்பங்களிலிருந்து விடுபடுதல் என்று பொருள். விநாயகரை வழிபடுவதன் மூலம் ஒருவர் துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. சங்கடஹர சதுர்த்தி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியாகவும், அமாவாசைக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தியாகவும் கொண்டாடப்படுகின்றது. சதுர்த்தியில் விநாயகருக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் மிகவும் விருப்பமுடையவர். அருகம்புல்லை வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கும் என்பது நம்பிக்கை. வளர்பிறை சதுர்த்தி திதியில் காலையிலும் தேய்பிறை சதுர்த்தி திதியில் மாலையிலும் விநாயகரை வழிபட வேண்டும். சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், காரிய வெற்றி கிட்டும். சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து வழிபட்டால் ஒரு வருடம் விரதம் இருந்த பலனை பெற்றுத்தரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும். கடன் தொல்லை நீங்கும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் மற்றும் பிரச்சனைகள் அகலும். எந்த ஒரு புது முயற்சியும் தடையின்றி வெற்றிகரமாக முடியும்.
வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் மற்றும் தடைகள் அனைத்தும் விலகும். மனக்குழப்பங்கள் நீங்கி அமைதியான மனநிலை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும். நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள இருந்து வந்த நோய்கள் நீங்கும். ஜூலை மாதம் சங்கடஹர சதுர்த்தி தேய்பிறையில் என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா ஜூலை பதினான்காம் தேதி அதிகாலை ஒன்று இரண்டு மணிக்கு தொடங்கி ஜூலை பதினான்கு அன்று இரவே பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது மணிக்கு முடிகின்றது. விரதம் இருப்பவர்கள் காலையிலிருந்து மாலை ஆறு அல்லது ஏழு மணிக்குள்ளார நீங்கள் உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். சங்கடஹர சதுர்த்தியில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். முதலில் என்ன செய்யலாம் என்றது பார்க்கலாம். விநாயகர் கோவிலுக்கு சென்று சங்கடஹர சதுர்த்தியில் பூஜையில் பங்கேற்க வேண்டும். பூஜைக்கு பின் வானத்தில் தெரியும் நிலவை சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். நம்ம வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஒரு அருகம்புல்லை வந்து வச்சுட்டு நீங்கள் அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். துளசி இலைகளை விநாயகருக்கு சமர்ப்பிக்கவும். வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் ஸ்லோகம் பாராயணம் செய்யலாம். பசுவிற்கு உணவு கொடுக்க வேண்டும். என்ன செய்யக்கூடாது என்று பார்த்தால் கோபமாக பேசுவது, திட்டுவது, எரிச்சல் அடைவது, அடிப்பது போன்றவைகள் செய்யக்கூடாது. வழிபடும் முறையை பார்க்கலாம். அதிகாலை எழுந்து வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு பூஜை அறையில் சுத்தம் செய்து புதிய பூக்களை சாற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் இருப்பவர்கள் தங்கள் உடல்நிலை பொறுத்து விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்கள் பால் பழங்களை உண்டு விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி விநாயகரின் நாமங்களை சொல்லி விரதத்தை துவங்கலாம். வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல் வச்சு நீங்கள் பூஜையை வந்து துவங்க ஆரம்பிக்கலாம். பிறகு மாலை நேரத்தில் வந்து நீங்கள் கோவிலுக்கு சென்று நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விநாயகரை வணங்கி பதினோரு முறை வலம் வர வேண்டும். அங்கு நடக்கும் அபிஷேகம், ஆராதனை, பூஜைகளை பார்த்து அதன் பிறகு சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்து விநாயகரிடம் உங்களுடைய மனக்குறைகளை, வேண்டுதல்களை நீங்கள் சொல்லி முறையிடலாம். உங்கள் பிரச்சனைகளை விரைவில் தீர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க நம்ம வீட்டிலே வந்து விநாயகர் படத்திற்கு அருகம்புல் சாற்றி உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் ஏதாவது செய்து வைத்து நீங்கள் பூஜையை முடித்து கொள்ளலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பால், கற்கண்டு, சுண்டல், வெற்றிலைப்பாக்கு, பழம் வைத்து செய்தலாம். இல்லைன்னா கொழுக்கட்டை செஞ்சு வைக்கலாம். உங்களால் முடிஞ்ச சக்கரை பொங்கல் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைத்து நீங்கள் பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம்.
அன்று உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள், காயத்ரி மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் தத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம், ஸ்லோகங்கள் சொல்லலாம். நான் இதை வந்து ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன், நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம் அன்று நாள் முழுவதுமே. மாலையில் பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே நீங்கள் தீபம் ஏற்றலாம். அல்லது கோவிலுக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் நீங்கள் தீபம் ஏற்றி இறைவனிடம் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லும் பொழுது அது அந்த உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒளியை ஏற்றி வைப்பார் என்பது வந்து நம்பிக்கை. அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பசு மாட்டிற்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டும். உங்களால் முடிஞ்சதை வந்து பசு மாடு வச்சுருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கொடுத்தும் நீங்கள் கொடுக்கலாம். அல்லது நீங்களே வந்து பசு மாட்டிற்கு வந்து ஏதாவது ஒரு தானம் கொடுக்கலாம். அன்று கொடுக்க முடியலனாலும் அடுத்த நாள் வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு தானம் கொடுத்ததுக்கப்புறம் கூட நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சு கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா விரதத்தின் பலன் வந்து பல மடங்காக அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. பசுமாடு இல்லாத பட்சத்தில் வந்து யாராவது ஒருவருக்கு வந்து நீங்கள் அன்னதானம் செய்தால் விரதத்தினுடைய முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய Deiveega kalanjiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.